வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த 2026 புத்தாண்டுல இருந்து இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே சூப்பரா தூளா அட்டகாசமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. பொதுவா ராசி பலன்களை விட நட்சத்திர பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா ஒரே ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திர அதிபதி இருப்பாங்க. அந்த பர்டிகுலர் அதிபதி இந்த வருஷத்துல நடக்கிற குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, சுக்கிர பயிற்சி இந்த மாதிரியான விஷயங்களால உங்க நட்சத்திரத்தின் அதிபதி நட்பா, பகையா, சாதகமா, பாதகமா, இல்ல நியூட்ரலா அப்படின்றத பொறுத்து தான் நட்சத்திர பலன்கள் அமையும். அதனுடைய அடிப்படையில இந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் அதிமுக்கியமான குரு பகவானா இருந்தாலும் சரி, ராகு கேது பகவான்களா இருந்தாலும் சரி, சுக்கிர பகவானா இருந்தாலும் சரி, இந்த 2026ல எந்தவித பாதகமும் இல்லாமல் சாதகமாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்களுடைய வேலை விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், வெற்றி சிகரத்தை தொடும் வருஷமா அமையுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல 8 திக்கும் வெற்றியை கொடுக்கும் அளவுக்கு கடவுளின் பார்வையே உங்களுடைய நட்சத்திரத்து மேல விழுதுங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அஸ்வினி நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி அசுர கிரகம், ராட்சச கிரகம், சாயா கிரகம், ராஜநாகம் என்று அழைக்கக்கூடிய கேது பகவான். என்னதான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் ஒரு பக்கத்துல நடந்துகிட்டு இருந்தா கூட இந்த வருஷத்துல குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு அபரிவிதமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இதை விட இந்த வருட கடைசியில நடக்கிற ராகு கேது பயிற்சியில உங்களுடைய நட்சத்திர அதிபதி நல்ல இடத்துக்கு வரப்போறதால பொற்காலம்னா என்ன அப்படின்னு பார்க்கும் வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். இதுவரைக்கும் ஜான் ஏர்னா முழம் சறுக்குது அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ உச்சபட்ச உயரத்தை நோக்கி வேகமா நகர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இனிமே ஏர் முகம்தான், எதை பத்தியுமே யோசிக்காதீங்க. இதுவரைக்கும் உங்களுடைய வேலையில, தொழில்ல, காதல்ல, இல்லறத்துல தடங்களாக ஸ்பீட் பிரேக்கராக இருந்த எல்லா விஷயங்களும் தூள் தூளாகும், இருந்த இடம் தெரியாம காணாம போகும் அப்படின்னு சொல்லலாம். சோ ரூட் கிளியர், இனிமே போலாம் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பீங்க. தன்மானத்துடன் தலை நிமிரும் காலகட்டங்க. ஏன்னா உங்க நட்சத்திர அதிபதியின் ராஜ வேட்டை இப்போ ஆரம்பமாக போகுதுங்க. ஒரு சிலருக்கு தொழில்ல, வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா கூட ஜனவரி மாசத்துக்கு பிறகே ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஒருவேளை உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க. கட்டாயமா என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் உங்களுக்கு செய்யறேன். முக்கியமா இந்த வருஷத்துல உங்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், கேது பகவான் அப்படின்னாக்கா ஞானக்காரகன். அதனாலதானோ என்னவோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஓரளவுக்கு படிச்சிருந்தா கூட இவங்களை விட அதிகமா படித்தவர்களின் ஞானத்தை விட அறிவை விட இவர்களுக்கு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே டேலண்ட் பீப்புள், இன்டெலிஜென்ட்டா எதா இருந்தாலும் சரி கதை கச்சிதமா காய நகர்த்துவாங்க, இதுல ஜெயிச்சும் காட்டுவாங்க. வேலைன்னு வந்தாக்கா இறங்கி செய்வாங்க. இவங்க இறங்கி செஞ்சா அதுல ஜெயிக்கலாம். நேரம் சரியில்லை, ஜாதகத்துல கிரகங்கள் சரியில்லை அப்படின்னாக்கா சில நேரம் இல்ல பல நேரம் இவங்க அப்படியே டல்லா கொஞ்சம் சோர்வா இருப்பாங்க. அதனாலேயே நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுருக்கலாம். இந்த காலகட்டத்துல அவங்க கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலுமே மறுபக்கம் ஏழரை சனி பகவான் இருக்கிறதால நீங்களே உங்களை ஸ்பீட் அப் பண்ணிக்கோங்க. சொல்லுவாங்கல்ல, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க புதுசா இடம், மனை, நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலருக்கு இதுவரைக்கும் உங்களுடைய மனம் சஞ்சலப்பட்டிருந்தாலும், தேவையில்லாத விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருந்தாலும், நம்மளை விட்டு போன நபர்களை நினைச்சு வருந்திக்கிட்டு இருந்தாலும், இந்த காலகட்டத்துல நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு எது தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி போவாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல வேலை இல்ல, நல்ல வேலை கிடைக்கல, ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு கட்டாயமா நல்ல வேலை, கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாங்க, இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்ம கிட்ட பார்த்தவங்கல நிறைய பேர் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, எங்களுக்கு யாரோ சூனியம் வச்ச மாதிரி ஏதோ தெரியுதுங்க, ஏதோ கண் திருஷ்டி இருக்கான்னு தெரியல, எந்த விஷயத்திலுமே ஒரு வெற்றின்றதே வர மாட்டேங்குது. முன்னாடி எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க, நாங்க கடையா இருந்தாலும் சரி, இல்ல நாங்க வச்சிருந்த கடையில கூட நல்ல வருமானம் வந்துச்சு, நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. ஆனா இப்பெல்லாம் என்ன தெரியல, கடைக்கு கூட்டமே வரதில்ல, கல்லாப்பெட்டியில பணமே இருக்கிறதுல லாபமே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இன்று முதல், இந்த புத்தாண்டு முதல் உங்களுக்கு சூனியம் இருந்திருந்தாலும் அது எல்லாம் விலகும் நேரம், பீடைகள் ஒழியும் நேரம் தை மாசத்துல இருந்து அப்படின்னு சொல்லலாம். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ உங்களுக்கு கட்டாயம் பொருந்துங்க. உண்மையா சொல்றேங்க, குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஊரே உங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுக்கான கோட்டீஸ்வர யோகம் தொடங்குங்க. நிறைய பேருக்கு வருமானம் இல்ல, கடன் உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்காங்க. குடும்பத்துல பிரச்சனையா இருக்கு, திருமணமே நடக்கல, காதல்ல பிரச்சனையா இருக்கு, மாமனார் மாமியார் கிட்ட பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட போன் பண்ண 12 ராசிக்காரர்கள்ல இந்த ராசிக்காரங்க அதிகம். அதுலயும் இந்த நட்சத்திரக்காரர்கள் எக்கச்சக்க சிரமங்களை சந்திச்சுக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி, என்னங்க சொல்றீங்க, நாங்க கடன்ல சிக்கி தவிக்கிறோமே, சொந்தமா ஒரு வீடு கூட இல்லையே, வருமானத்துக்கே வழி இல்லையேங்க, கடன் போட்டு கழுத்தை நெரிக்குதுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய வருமானம் கட்டாயம் உயர்ந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்னதான் உங்களுடைய ஜாதக கட்டத்துல பிரச்சனைகள் இருந்தாலும், கிரக கோளாறுகள் இருந்தாலும், ஜென்ம விரோதிகளே பாக்கியத்தை தரும் வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையுங்க. இந்த வருட இறுதியில ராகு கேது பயிற்சி வேற நடக்க போகுது. அதை பத்தி நான் இந்த வீடியோல பின்னாடி சொல்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கடந்த 24 ஆண்டுகளில் அனுபவிக்காத ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. காரணம், இவர்களுக்கு குரு பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் என்று அதி முக்கியமான கிரகங்கள் கூட்டணி அமைத்து அல்டிமேட் சப்போர்ட் செய்யறதால இவர்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷத்துல ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிச்சிருங்க. குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல பதிய போறதால ரொம்ப சாட்டிஸ்பைடா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்றத இந்த வருஷம் ஃபுல்லாவே குரு பகவான் அணு தினமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாரு. நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா, மாத்தி யோசிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெறுவது உறுதி. நீங்க ஜெயிக்க போறது உறுதி. மகாலட்சுமி உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுவாங்க. உங்களுடைய கல்லா போட்டி ரொம்ப, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். கடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த கடன்கள் எல்லாமே குறையும். பொதுவா பலன்கள் அப்படின்னாலே கிரக பெயர்ச்சி அதனுடைய அடிப்படையில தாங்க அமையும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயர்ச்சிகளை தனித்தனியா நம்ம பார்த்திருப்போம். ஆனா இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா சேர்த்து வச்சு பார்க்கிற பெயர்ச்சி தான் இந்த வருட பெயர்ச்சி. இந்த வருஷம் ஃபுல்லா என்னென்ன பெயர்ச்சிகள் இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, எந்தெந்த பீரியட்ல உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, பாதகமா இருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முக்கியமா இந்த வருஷத்துல ஜூன் மாசத்துல குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. பொதுவா குரு அப்படின்றவர் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களை இருக்கும்போது பார்க்கும் பொழுது பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில உங்களுக்கு ஒருவேளை முதல் பாதி நல்லா இல்ல அப்படின்னா கூட இரண்டாவது பாதி உங்களுக்கு அதிரி புதிரியான அமர்க்கலமான வருஷமா தாங்க அமையும். நம்ம சொன்ன நிறைய விஷயங்கள் 2025ல நடந்திருக்கு. எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அன்னைக்கு நாம யாகம் வளர்க்கிறோம். அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை, எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க. வீடியோக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க. அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு. விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9629854765. இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க போதும். இந்த யாகம் அப்படின்றது ஃப்ரீ தான். என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நம்ம வீடியோவை பார்க்கறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வளர்க்கிற யாகம் இது முற்றிலும் இலவசம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. எப்படியாவது நீங்க நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய முதல் நோக்கம். அதனாலதான் கடினமான விரதங்களா இருந்தா கூட மனசுல சந்தோஷத்தோட ஆத்மார்த்தமா விரதங்களா இருப்பேன். நம்ம யாகத்துல கலந்துகிட்ட நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்க டீடைல்ஸ் அனுப்புங்க. எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம்.
2026 ஆங்கில புத்தாண்டுல நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரபலங்கள், வேற்று மொழி பேசுறவங்களால, பெரிய பெரிய விஐபிகளால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பேச்சாலேயே சில காரியங்களை கதை கச்சிதமா முடிப்பீங்க. வெளியூர் வெளிமாநில பயணங்களால் உற்சாகம் பிறக்குங்க. ஜூன் மாசம் 1ஆம் தேதி முதல் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துக்கு வரதால சிலர் வீடு மாற நேரிடலாம். வெளியூர் பயணங்களுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போறதால நிறைய நல்ல விஷயங்களை, சந்தோஷமான விஷயங்களை அதிகரிச்சுக்கலாம். அதே நேரம் தேவையற்ற கெட்ட பழக்க வழக்கங்கள்ல விட்டு விலகுவது உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும், ஏழரை ஒரு சைட்ல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றீங்களோ அது அப்படியே உங்களுக்கு நடக்குங்க. முகத்தில் சந்தோஷம் மீண்டும் திரும்ப வருங்க. ஏன்னா குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. வேலையில இருக்கிறவங்க என்னடா இது வாழ்க்கை, கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், எந்தவித அங்கீகாரமே கிடைக்க மாட்டேங்குதே, என்ன மாதிரி யார் இங்க வேலை செய்யறா சொல்லுங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம்னா 10 மணி நேரம் 12 மணி நேரம்லாம் வேலை செய்யறதுக்கு நான் ரெடி. அதே நேரத்துல ஸ்மார்ட்டா தான் நான் வேலை செய்யறேன். ஆனா என்னுடைய வேலை என்னுடைய உயர் அதிகாரிகளுக்கும் ஓனருக்கும் தெரியாமையே போயிடுது. என்னை யாரும் மதிக்கவே மாட்டாங்களே, கருவேப்பிலை மாதிரி நம்மள சக்கையா புழிஞ்சு எடுத்துக்கிட்டு தூக்கி போட்டுறாங்களே அப்படின்னு இருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன செய்றீங்களோ அதற்கு பிரதிபலன் கிடைத்தே தீருங்க. அரசியல்வாதிகளால், அரசாங்கத்தால், கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு பிளான் பண்றீங்க, ஏதாவது ப்ராஜெக்ட்டுக்காக சைன் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது மானியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, பிசினஸ் பண்றதுக்காக கவர்மெண்டுடைய உதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. ஒரு சிலர் வீடு வாங்க நினைக்கிறீங்க, வீடு கட்டுறதுக்காக ஹவுசிங் லோனுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஹவுசிங் லோன் இந்த காலகட்டத்துல ஈஸியா கிடைக்கும் உங்களுக்கு. சிபில் ஸ்கோரும் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குடும்பத்துல என்னதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே அசாத்தியமா சமாளிச்சு உங்களுடைய சாமர்த்தியத்தை நிரூபிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் யாருக்காகவும் இந்த சாட்சி கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்துலாம் போடாதீங்க. இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு பார்வை கோளாறு, பல், கண், காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரி ENT சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகஸ்ட் 1 முதல் செப்டம்பர் 2 வரை மற்றும் நவம்பர் மாசம் 6ஆம் தேதியில இருந்து 22ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டுல சுக்கிரன் மறைறாரு. இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல வெளில போறீங்க அப்படின்னாக்கா பார்த்து பத்திரமா போங்க. வண்டி வாகனத்துல சின்ன சின்ன பழுதுகள் வரும், அதை நீங்க ரிப்பேர் பண்ணி ஓட்டுற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன செலவுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல இந்த கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க கொஞ்சம் பார்த்து பக்காவா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளை நீங்க பேசியே தீர்ப்பீங்க. எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் சரி அதை நீங்க அசால்ட்டா டீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது வழக்குகள் இருக்கு அப்படின்னாக்கா அதுவும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த பணவரவு கட்டாயம் இருக்குங்க. அதனால வண்டி வாகன சேர்க்க, பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்க, இடம் மனை நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்களை யாரெல்லாம் அசால்ட்டா நினைச்சாங்களோ அலட்சியப்படுத்தினாங்களோ அந்த நண்பர்கள் உறவினர்கள் வழியே வந்து பேசுவாங்க. தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் கட்டாயம் இருக்குங்க. நீங்க கூட பாத்தீங்க அப்படின்னாக்கா யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசினா காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களின் ரசனை கேட்ப நீங்களே மாறுவீங்க. இந்த வருடத்துல டிசம்பர் 5ஆம் தேதி நடக்க உள்ள ராகு கேது பெயர்ச்சி ஓரளவுக்கு நல்ல பலன்களை கட்டாயம் தருங்க. அதனால என்னதான் உங்களுக்கு ஏழரை நடந்தாலும் சரி, 2026ல குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறாரு. குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்ப நான் அந்த வீடியோ போறேன், அதை பார்த்து நீங்க பக்காவா தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில சூட்சமங்களையும் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2026 டிசம்பர்ல ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறதால எப்படியோ இந்த 2026 சரி 2027 சரி உங்களுக்கு சூப்பரா தூளா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால ஏழரை சனி பகவான் நடக்கிறதால என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்காம முன்னேற்றத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல இருக்கிறவங்களும் உங்களுடைய கஷ்ட காலத்தை புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே இவருக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை, நம்மளுடைய சப்போர்ட் இவருக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. ஒருவேளை உங்களுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ நீங்க இந்த வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சந்தோஷமான மனநிலை இருந்தாக்க எல்லாத்தையுமே சாதிக்கலாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, கோவில் குளங்களுக்கு சென்று வருவீங்க. அதே நேரம் சித்தர்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளின் ஆசியம் உங்களுக்கு கிடைக்கும். கடவுளையே நீங்க பார்க்க வாய்ப்புகளும் இருக்கு. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்து போகத்தான் செய்யும். அதை நீங்க ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரம் உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போடுங்க. உடல் நலத்தை பேணி காக்கிறதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போடுங்க. கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க, கேர் எடுத்துக்கங்க. யோகா, தியானம், வாக்கிங், ஜாகிங், ஜிம் இதெல்லாம் பண்றது உங்களுக்கு நல்லது. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் சந்தோஷமான விஷயம் எதுவோ, உங்களுக்கு சிரிப்பை கொடுக்கக்கூடிய விஷயம் எதுவோ, காமெடி சீன்ஸா இருக்கலாம், ஸ்டேஜ் காமெடி ஷோவா இருக்கலாம், அதை பாருங்க, வாய் விட்டு சிரிங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கணவர் வழி சொந்தங்களிடம் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி கொஞ்சம் பாசமா நேசமா பழக ஆரம்பிப்பீங்க. திருமணம் ஆகாத பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்த அந்த குழப்பமான நிலைகள் எல்லாமே மாறும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மணமகன் அமைவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சிலருக்கு வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா கடல் கடந்த வாணிபம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு பாக்கியத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். படிக்கும் மாணவர்களுக்கு படிப்புல இருந்த மந்த நிலை நீங்குங்க. நீங்க செய்யற வியாபாரத்துல இந்த வருட ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு அதிகப்படியான முன்னேற்றம் உண்டாகும். ஏகப்பட்ட லாபம் குமியும், கல்லா பொட்டி ரொம்ப அப்படின்னு சொல்லலாம். பேங்க் பேலன்ஸ் உயரும். அதுக்காக இந்த வருட ஆரம்பத்துல இருந்தே நீங்க தடாலடியா அதிரடியா சில மாற்றங்களையும் செய்வீங்க. அதே நேரம் பழைய பாக்கியங்கள் இருக்கு, அதை நீங்க எப்படியாவது வாங்கணும்னாக்கா கோபத்தை காட்டாம எமோஷனா இல்லாம கொஞ்சம் கனிவா பேசி, சொல்லுவாங்கல்ல, நைஸா பேசி வசூல் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சட்டுன்னு கோபம் வரும். அந்த கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, எந்த இடமா இருந்தாலும் சரி. அதே நேரம் பெரிய பெரிய முதலீடுகளை இந்த வருடத்துல தவிர்ப்பது நல்லது. இந்த உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல், மளிகை கடை, விவசாயம், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரானிக் சாதனங்கள், இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட துணி வகைகள், பியூட்டி பார்லர், ஃபேன்சி ஸ்டோர், பேசுறதையே தொழிலா வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல லாபம் கிடைக்குங்க. பிசினஸ் பார்ட்னர்ஸ்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது, அதே நேரம் அவங்க ஏதாவது உங்களை ஏமாத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கவனமா இருக்கிறது உங்களுடைய தொழிலை ஸ்மூத்தா கொண்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.